என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகி என்னை கண்டுவிட்டாயானால் எப்படியாயினும் என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய திங்கள் கிழமையினுடைய விடியலில் நீ கேட்ட ஒரு வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ வேண்டாம் என்று சொல்லி என்னை தள்ளிவிட்டு அந்த வாய்ப்பினை இழந்துவிடக்கூடாதல்லவா? அதனால்தான் உன் அம்மா அதனை அவ்வளவு அழுத்தமாக உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். சில விஷயங்கள் நாம் எவ்வளவுதான் எதிர்பார்த்தும் நமக்கு நடக்காமல் போய்விடும். நாம் ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு பொருத்தமில்லாமல் ஆகிவிடும். அதே நேரத்தில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நினைக்கின்ற விஷயங்கள்தான் நம் வாழ்க்கைக்கானதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. நீ நினைப்பது ஒன்றும் இந்த வாழ்க்கை கொடுப்பதும் ஒன்றுமாக இருந்த போதிலும் கூட நமக்கு கிடைத்ததை வைத்து மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று எண்ணி உன்னுடைய சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்க தொடங்கி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது கூட உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது, உனக்கு ஒரு வேதனை வருகிறது என்றால் இதிலிருந்து உன் வாழ்க்கையை எப்படி மீட்டெடுக்கப் போகிறோமோ என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான இந்த நேரத்தில் உன் தாயானவள் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நீ நினைத்தாய், நான் வந்து விட்டேன். நீ என்னை பற்றி யோசித்தாய், நம் தாயானவள் மட்டும்தானே நமக்காக இருக்கிறாள் என்று நீ யோசித்தாய். நான் உன் முன்னால் வந்து விட்டேன். அப்படியானால் எப்பொழுதுமே இந்த தாயானவளின் அருள் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? நீ கூப்பிட்டால் நான் நிச்சயமாக எங்கிருந்தாலும் உனக்காக ஓடோடி வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இந்த நம்பிக்கையோடு என் வாக்கினை இன்று நீ கேட்க தொடங்கு. இந்த நம்பிக்கையோடு நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, ஒருவேளை இந்த நாள் கூட உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக மாறலாம். அப்பேற்பட்ட மகிழ்ச்சி நிறைந்த நாளில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்கின்ற இந்த நேரம் தேய்பிறை அஷ்டமி. நாளைய விடியலும் உனக்கு தேய்பிறை அஷ்டமி நாள்தான். என் குழந்தையே, நீ ஒருவேளை வளர்பிறை பஞ்சமியில் தெய்வத்திற்கு பூஜைகளை செய்து அவரிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை பெற நினைத்திருப்பாயானால் அது இந்த பஞ்சமியில் உனக்கு நிறைவேற வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது ஒரு பஞ்சமியில்தான் அவர்களை வழிபட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமும் இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நாம் நினைத்த வேண்டுதலை அடுத்த அஷ்டமிக்குள் நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும், உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி விட வேண்டும் என்று தெய்வம் நினைக்கும் பொழுது அதை எப்படி நடத்தாமல் இருந்து விடுவார்கள்? அதனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நீ கேட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க எப்பொழுதுமே இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலுமே உனக்கான இந்த சூழ்நிலைகள் எப்பொழுதும் உனக்கு எதிராக இருந்து விட்டதாக நினைத்து வருத்தப்படாதே. எவ்வளவு எதிராக சூழ்நிலைகள் உனக்கு உருவாகின்றதோ அந்த அளவிற்கு நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒரு மனிதன் வளரத் தொடங்கி விட்டான் என்றால் எதிர்ப்புகளும் பலவிதமான தேவையில்லாத மனிதர்களும் உன்னை சுற்றி சூழ்ச்சிகளை செய்வார்கள். உனக்கு ஒரு தடங்கல் வருகிறது, உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்ற உடனேயே நீ தெரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை ஆட்டி படைக்க நினைக்கிறது என்று, ஏதோ ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்றே துன்பங்களை கொடுக்கிறது என்று நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. எல்லா விஷயங்களையும் உன் முன்னாலேயே உனக்கு நடந்துவிடும். நீ கேட்டதை விட சிறப்பாகவே உனக்கு கிடைத்துவிடும். அப்படி உனக்கு கொடுக்க உன் தெய்வங்கள் என்னாலும் உனக்கு துணை நிற்கும் பொழுது என் குழந்தை எதை நினைத்தும் வருத்தப்படக்கூடாது. எல்லாவற்றிலும் உனக்கான தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நாம் எப்பொழுது எப்படி தெய்வத்திடம் கேட்டோமோ அப்படியே இந்த வாழ்க்கையிலும் நமக்கான விஷயங்கள் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் உன் முன்னாலேயே நடந்தேறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காதே. இதுவெல்லாம் காண்போருக்கு ஏற்கனவே மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீயும் அதற்கேற்றாற் போல நடந்து கொண்டு அவர்களின் மனதிற்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை நீ கொடுக்காதே. என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவும் உன்னுடைய மகிழ்ச்சிக்கு ஏற்பவும் எப்பொழுதும் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிக பலத்தை கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி இருக்கும் பொழுது மனமகிழ்ச்சியோடு இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, சூழ்ச்சிகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கத்தான் செய்யும். சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்யும். ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு சிறு வெற்றி உனக்கு கிடைத்துவிட்டால் அப்பொழுது உன் மனது அடைகின்ற சந்தோஷத்திற்கு ஈடு இணை என்று இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. உன்னுடைய சந்தோஷம் மற்றவர்களுக்கு வேதனை என்றால் அந்த சந்தோஷத்தை தான் முதலில் நீ பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த சந்தோஷத்தை முதலில் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று வேண்டுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு உனக்கு என்ன நடக்க இருக்கிறதோ அதை சரியான தருணத்தில் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டத்தை எல்லாமோ பார்த்தாயிற்று, இதுவெல்லாம் ஒரு விஷயமா? எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாமோ கடந்து வந்தாயிற்று, இதுவெல்லாம் ஒரு விஷயமா? இதையெல்லாம் நம்மால் நிச்சயமாக எளிதாக கடந்து வந்துவிட முடியும். நாம் நினைத்தால் இந்த மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக எளிதாக பெற்றுவிட முடியும். இதுவெல்லாம் நீ நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படக்கூடிய விஷயம் அல்ல. இதுவெல்லாம் நீ நினைத்து நினைத்து பார்த்து தெளிவு பெற வேண்டிய விஷயம். நம் வாழ்க்கையில் இது போன்று கூட மனிதர்கள் இருக்கிறார்களே, இவர்களையும் கூட நாம் கண்டு கொண்டோமே என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். எதிரிகள் அதிகமாகும் பொழுதுதான் வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். துரோகிகள் அதிகமாகும் பொழுதுதான் வெறி கொண்டு முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் வரும். அவர்களின் முன்னே நாம் நிச்சயமாக வாழ்ந்து காட்டியே தீர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். இப்பேற்பட்ட எண்ணங்களோடு உன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக நீ அனுபவிக்க எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் என்றும் உனக்கான மகிழ்ச்சியான நாட்கள் என்பதனை நீ உணரக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடத்திவிட முடியும். எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுவிட முடியும். எல்லா நேரத்திலுமே நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு நிச்சயமாக வந்தே தீரும்.
எல்லாவற்றையும் கடந்து எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து நீ எப்பொழுதும் நிறைவான வாழ்க்கையை வாழ உன்னை நீ தயார்படுத்தி வைத்துக்கொள். யாரிடத்திலும் எந்த அறிவுரைகளையும் கேட்டு எந்த ஒரு செயலையும் செய்ய நினைக்காதே. ஏனென்றால் நல்லது நினைத்து அறிவுரைகள் வழங்குகின்றவர்களை விட உனக்கு எப்படியாவது கெடுதலை நடத்த வேண்டும் என்று சொல்லி தீயதை உனக்குள் விதைக்க நினைப்பவர்கள்தான் இங்கு ஏராளம். அதனால் மற்றவர்களின் வார்த்தைகளை எல்லாம் கேட்டு என் குழந்தை உன்னுடைய இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த நன்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. நினைத்தால் முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நடக்காத விஷயம் என்று எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணர வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எல்லா விஷயங்களுக்குமாக உனக்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் இங்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மனதிற்கு கஷ்டத்தையும் கொடுக்கின்றது. ஆனாலும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எங்கிருந்து வருகின்றது? நம்மை சுற்றி இருப்பவர்களும் நமக்காக இருப்பவர்களையும் நாம் நினைத்து பார்த்தோமானால் எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடத்தானே வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதல்லவா? இவர்கள் நமக்காக இருக்கின்றார்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாம் இவர்களை காப்பாற்றுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் எனும் பொழுது அவர்களுக்காகவாவது நீ வாழ்ந்து தான் ஆக வேண்டும். இந்த எண்ணம் உனக்குள் வரும் வரை நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது எந்த ஒரு பிடித்தமும் இல்லாமல் தான் இருந்தாய். ஆனால் இப்பொழுது இந்த பிடித்தம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாக கொடுக்க தொடங்கிவிட்டதல்லவா? இந்த நேரத்தில் நீ இருந்து உன் வாழ்க்கையில் பெறக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி யாரும் உனக்கு எந்த வகையிலும் கெடுதலை நினைக்க முடியாது. யாரும் உன்னை காயப்படுத்திவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், உன்னை சீண்ட சீண்ட நீ வாழ்க்கையில் முன்னேறி கொண்டுதான் இருப்பாயே தவிர ஒரு பொழுதும் தாழ்ந்து போய்விட மாட்டாய் என்று. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதிக்க நீ மேலேறி வந்து விடுவாய் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். அதனால் எந்த காலத்திலும் உனக்கு எந்த ஒரு விஷயங்களையும் இனிமேல் எதிராக செய்யக்கூடாது என்பதனை அவர்களே புரிந்து கொள்வார்கள். அதற்காகத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டுவிடக்கூடாது.
ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நீ எதையும் தொலைத்து விட நினைக்காதே. நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உன்னை வந்து சேர்கின்ற நேரமும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்த நினைத்தவர்களினுடைய எண்ணமும் ஒரே நேரத்தில் ஒரு சேரும் பொழுது நீ வெற்றியின் உச்சத்தில் நின்று கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனதாக்கி கொடுக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் கண்டு கொள்வாய். நாளைய திங்கள் கிழமையின் விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு உன்னை தேடி வரும் பொழுது என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அதை நீ தவிர்த்து விட எண்ணாதே. எல்லாவற்றையும் நாம் இந்த வாழ்க்கையின் மூலமாக நிறைவேற்றி காட்ட வேண்டும். பிறப்பு என்பது ஒரு முறை, இறப்பு என்பது ஒரு முறை, இதற்கு இடையில் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையும் ஒரு முறைதான் என்பதனை புரிந்து கொண்டு அதை நாம் நமக்கு சாதகமாக்கிடவும் மனமகிழ்ச்சியோடு வாழவும் எப்பொழுதும் உனக்கானதாக நீ பின்பற்றி கொண்டாலே போதும். எந்த நிலையிலிருந்தும் நான் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் தருவது அத்தனையும் உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இந்த கஷ்டத்திலும் கூட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் அம்மாவின் துணை இருப்பதை உணர்கின்ற தருணம் வருகிறது என்றால் ஏதோ ஒன்று உனக்காக இருக்கிறது என்று தானே அர்த்தம். ஏதோ ஒன்று உனக்காக இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்று தானே அர்த்தம். தெய்வம் நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் என்றும் நீ மேலோங்கி வாழ்ந்து கொண்டே இருப்பாய். யாராலும் உன்னை தடுத்து நிறுத்திவிட முடியாது. யாராலும் உன்னை அழிக்கவும் நினைக்க முடியாது. அப்படி ஒரு எண்ணம் வந்தாலே அதை இந்த வராகியானவள் தடுத்து நிறுத்தி விடுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றுமே உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து நீ வாழ்வதற்கு பழகிக்கொள். என்றுமே இந்த கஷ்டங்களை கடந்து என் பிள்ளை நீ உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிடு. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நிச்சயமாக நீ உணர்கின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. யாராலும் இனி உன் அருகில் வந்து நிற்க வேண்டும் என்றால் இந்த வராகியை தாண்டித்தான் உன்னிடத்தில் வர வேண்டும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது என்பதனையும் நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.